الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم لا يخذله، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாய ஒற்றுமைக்கான வழிகளை, பல்வேறு காரணங்களை பல்வேறு கட்டங்களிலே நபி அவர்கள் போதித்திருக்கிறார்கள். அந்த காரணங்கள் எல்லாம் ஒன்றிணைத்து முஸ்லிம்கள் பரஸ்பரம் ஒற்றுமையாக இருப்பதற்கான வழிகளாக ஹதீஸ் நூல்களிலே குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்திலே இப்படி சொன்னார்கள்: அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு சகோதரனாவான். லா யஹ்துல்ஹு, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு மோசடி செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மோசடி செய்தல் என்பதை யார் செய்தாலும், இரண்டு முஸ்லிம்களிலே யார் அதை செய்தாலும் நிச்சயமாக ஒற்றுமை குலைவு என்பது ஏற்படத்தான் செய்யும். ஒரு காரியத்தை நம்பி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு அளவுள்ள பணத்தை நம்பி கையிலே தரப்பட்டிருக்கிறது, அல்லது வேறு ஏதேனும் பொறுப்புகளை அதிகாரங்களை பொறுப்பாக கையிலே வழங்கப்பட்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அவைகளை வைத்துக் கொண்டு நீதியோடும் நேர்மையோடும் நடந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு போய் சேர வேண்டிய உரிமைகளை சரியாக நாம் சேர்க்காமல் அதை நாம் தடுத்து வைத்துக் கொள்வதற்கு பெயர்தான் மோசடி என்று பெயர். ஒரு மனிதனுக்கு போய் சேர வேண்டிய ஹக், உரிமை என்று எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது.
அந்த உரிமைகளை முறையாக நாம் கொடுத்து விட வேண்டும், செய்து விட வேண்டும். அவைகளை கொடுக்கக்கூடாது, நாம் எடுக்கிறோமோ இல்லையோ அவர்களுக்கு அது போய் சேரக்கூடாது என்ற ஒரு மனோபாவத்திலே எந்த துறையிலே இருந்து நாம் செயல்பட்டாலும் அதற்கு பெயர்தான் மோசடி என்று பெயர். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்படி மோசடியுடைய காரியங்களிலே நீங்கள் ஈடுபடாதீர்கள். அப்படி ஈடுபட்டால் உங்களுக்கு மத்தியிலே நிச்சயமாக ஒற்றுமையை காண முடியாது, ஒன்றுபட்டு வாழ்தல் என்பதை பார்க்க முடியாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். சூரத்துல் அன்ஃபால் என்ற ஒரு அத்தியாயம் திருக்குர்ஆனிலே வருகிறது. அதிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒற்றுமையோடு இருப்பதற்கான வழிகளை ஒரு வசனத்திலே கூறுகிறார். ஏதாவது தப்பு தவறு செய்து ஒற்றுமை இழந்து நிற்கிற போது என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதையும் அல்லாஹ் அந்த வசனத்திலே பேசுகிறார். வஅத்தீஉல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ் கூறுகிறான், வஅத்தீஉல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் வழிபடுங்கள். எந்த ஒரு சூழல் வந்தாலும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை குர்ஆனோடு நாம் இணைத்து உரசி பார்க்க வேண்டும். அதே போன்று ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன போதித்திருக்கிறார்கள் என்பதை இணைத்து பார்க்க வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் தான் நமக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய உயர்தரமான நீதிபதிகளாக இருக்கிறார்கள். குர்ஆன் என்ன சொல்கிறதோ நான் அதை அப்படியே கேட்டுக்கொள்வேன், ஹதீஸிலே என்ன வருகிறதோ நான் அதை அப்படியே ஒப்புக்கொள்வேன் என்ற ஒரு நிலை வர வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வஅத்தீஉல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் நீங்கள் வழிபடுங்கள். மாறாக வலா தனாஸஉ, நீங்கள் தர்க்கித்துக் கொண்டே இருக்க வேண்டாம். வாத விவாதங்களிலே, சண்டை சச்சரவுகளிலே, கருத்து முரண்பாடுகளிலே தொடர்ந்து நீங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டாம். அப்படி இருந்தால் தத்தப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுக்கு பயம் என்பது உங்களை வந்து சேர்ந்துவிடும். வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய ஆற்றல் போய்விடும். தொடர்ந்து சண்டைகளிலும் சச்சரவுகளிலும் கருத்து முரண்பாடுகளிலும் நீடித்துக் கொண்டே இருந்தால் நம்முடைய பலம் குன்றி ஆற்றல் போய் மிகப்பெரிய கேவலத்திற்கும் அழிவுக்கும் நீங்கள் ஆளாகிவிடுவீர்கள். எனவே வீணான தர்க்கம் செய்வதை விட்டுவிடுங்கள். வஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற இந்த வசனம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே, முஃமின்களுக்கு மத்தியிலே அல்லாஹும் ரசூலும் கூறக்கூடிய கருத்துக்களை எந்த சூழல் ஏற்பட்டாலும் அவைகளுக்கு தீர்வாக குர்ஆனையும் ஹதீஸையும் அணுகி நாம் செயல்படுவோம் என்ற உறுதிப்பாட்டை எடுக்கிற போது ஒற்றுமை ஓங்கி நிற்கும், ஒற்றுமை தழைத்து ஓங்கும், கருத்து முரண்பாடுகளை நீக்க முடியும் என்பன போன்ற செய்திகள் எல்லாம் இந்த நபிமொழியினுடைய பின்னணியிலே, இந்த வசனத்தினுடைய பின்னணியிலே சுட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் சமுதாயம் ஒற்றுமையாக இருப்பதற்கான அடிப்படையாக எந்த காரணங்களை கூறி தருகிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்கான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.